நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
தென்காசி மாவட்டம் நெற்கட்டும் செவல் பச்சேரி கிராமத்தில் மாற்றுத்திறனாளி விவசாயி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் 4 பெண்கள் உள்ளிட்ட 11 உறவினர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். குடும்ப சொத்து பிரச்சினை காரணமாக மாற்றுத்திறனாளி விவசாயியான சங்கரலிங்கம் மற்றும் அவரது மனைவியை சங்கரலிங்கத்தின் சித்தப்பா குடும்பத்தினர் அரிவாளால் தாக்கினர். இதில் சங்கரலிங்கம் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த அவரது மனைவி திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். புளியங்குடி காவல்துறையினர் கொலை வழக்கு பதிவு செய்து சங்கரலிங்கத்தின் உறவினர்களான 4 பெண்கள் உள்ளிட்ட 11 பேரை கைது செய்திருப்பதாக மாவட்ட காவல்துறையினர் தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.